மட்டக்களப்பு வெளிச்ச வீடு. மட்டக்களப்பு என்னும் சொல் எப்படி தோற்றம் பெற்றது என்பதில் வெவ்வேறான கருத்துக்கள் காணப்படுகிறது. பல தடவைகள் மட்டக்களப்பு பிரதேசம் சிங்கள அரசின் ஆட்சிக்குட்பட்டிருந்ததால் சிங்கள சொற்களின் தாக்கம் மட்டக்களப்பில் கலந்திருக்கலாம் என்று கருதப்படுகிறது. சிங்களத்தில் சேறு என்பதை குறிக்க மட்ட என்ற பதமும் வாவியால் அப்பிரதேசம் சூழப்பட்டதால் நீர் தேங்கியிருக்கும் இடத்தை குறிக்கும் களப்பு என்ற பதமும் சேர்ந்து மட்டக்களப்பு என்ற சொல் உருவாகியது என்ற கருத்தும் நிலவுகிறது. இங்கிருக்கும் முக்கியமானதொரு சின்னமாக வெளிச்ச வீடு காணப்படுகிறது. மட்டக்களப்பு பாலமீன் மடுவில் இது அமைந்துள்ளது. இது பிரித்தானியரால் கட்டப்பட்டு தற்போது எச்சமாக காணப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதிமூன்றில் கட்டப்பட்ட இவ்வெளிச்ச வீடு இருபத்தெட்டு மீட்டர், அதாவது தொன்னூற்றோரு அடி உயரமுடையது. மட்டக்களப்பு நகரிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் பார் வீதியில் அமைந்துள்ளது. இதன் மேலிருந்து பார்க்கும்போது மட்டக்களப்பு வாவி கடலில் கலக்கும் முகத்துவாரத்தையும் எலும்புத்தீவையும் கிழக்கில் இந்திய பெருங்கடல் ஊடான சூரிய உதயத்தையும் மேற்கில் சூரிய மறைவையும் பறவைகளையும் பார்வையிட முடியும். பொதுவாக கலங்கரை விளக்கங்கள் கடலில் திசை காட்டவே பயன்படும். ஆனால் ஆற்று முகங்கள் களிமுகங்கள் அதிகமாக உள்ள மட்டக்களப்பில் குறித்த வெளிச்ச வீட்டிலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தளித்திருக்கும் கப்பல்கள் களிமுகத்தினுள்ளே சென்றடையும் மண் காரணமாக உள்ளே வர முடியுமா இல்லையா என்பதை காட்டவே இது பயன்பட்டதாக சொல்கின்றனர். மட்டக்களப்பு துறைமுகம் மணல் பாறைகள் கொண்டு அடைபடும் இயற்கை சுபாவமுடையது. ஒரு எச்சரிக்கை சமிஜையாவே இந்த வெளிச்ச வீடு காணப்பட்டது. உள்ளே ஒருவரிருந்து இயக்கக்கூடிய அமைப்பில் கட்டுமானம் உள்ளது. சுற்றக்கூடிய விளக்குகள் வெளிச்ச வீட்டின் உள்ளே பொருத்தப்பட்டிருக்கிறது. பச்சை மரங்கள் நடுவே வெள்ளை கோபுரம் போன்று மட்டுநகரின் அழகிற்கு அணி செய்கிறது இவ்வெளிச்ச வீடு. வெளிச்ச வீட்டின் உச்சியிலிருந்து பார்க்கையில் மட்டக்களப்பின் ரம்மியத்தை அனுபவிக்க முடிகிறது. உலகப் போரில் ஈடுபட்ட கப்பல்கள் இரண்டு இவ்விடத்திலிருந்து ஒன்று மூன்று மைல் தூரத்திலும் இன்னொன்று ஆறு மைல் தூரத்திலும் புதைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு வாவி இலங்கையின் மட்டக்களப்பு பிரதேசத்தில் அமைந்துள்ளது. மட்டக்களப்பு பிரதேசத்தை ஊடறுத்து வடக்கு தெற்காக இது காணப்படுகிறது. சுமார் முப்பது மைல் நீளமான இவ்வாவி ஏறத்தாழ இருபத்தேழாயிரத்து ஐநூற்று இருபத்தேழு ஏக்கர் பரப்பினை கொண்டது. இலங்கையின் மிகப்பெரிய வாவி என்று இது கருதப்படுகிறது. தெற்கு மேற்காக கடலுடன் கலக்கும் இவ்வாவி கடலிலிருந்து ஏறக்குறைய இருபது மைல் நீளம் வரை உவர்நீரையும் ஏனைய பகுதிகளில் நன்னீரையும் கொண்டுள்ளது. உப்புநீர் பகுதியில் மீன்பிடித்தலும் நன்னீரை பயன்படுத்தி வேளாண்மையும் நடைபெறுவதால் இப்பகுதி மக்களின் வாழ்க்கை தேவைக்கு இன்றியமையாதாக இருக்கின்றது. இவ்வாவியானது மிக நீண்டது. வடக்காக மட்டக்களப்பு மாவட்டம் ஏறாவூர் தொடக்கம் தெற்கில் அம்பாறை மாவட்டத்தின் கல்முனை வரையும் நீண்டு காணப்படுகிறது. வாவி என்பதை வரையறுப்பதற்காக அது கடலுடன் கலக்கிறது. மட்டக்களப்பு வாவியானது இருநூறு அடிகள் விஸ்தீர்ணமான இரண்டு குறுகிய இடங்களில் திறக்கிறது. இதில் ஒன்று வாவியின் தெற்கு முனையில் உள்ளது. இது ஓந்தாச்சி மடம் கல்லாறில் இரு கிளைகளை கொண்டுள்ளது. மற்றது வாவியின் மத்திய பகுதியில் மட்டக்களப்பு நகருக்கு அருகில் பாலமீன் மடுவில் உள்ளது. மட்டக்களப்பு வாவியின் கிழக்கு பகுதிகளில் சூரியன் எழுவதால் எழுவான்கரை என்றும், மேற்கு பகுதியில் சூரியன் படுவதால் அதாவது மறைவதால் படுவான்கரை என்றும் அழைக்கப்படுகிறது. காலம் கடந்தாலும் வெளிச்ச வீடு என்பது மட்டக்களப்பு நகரின் இன்னோர் புராதன சின்னமாக சொத்தாக நிமிர்ந்து நிற்கிறது.